இதை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுற இடத்துல வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பய என்ன ஆயிடுச்சா? வா எஸ்கோர் அடிக்கிற வெயிலுக்கு குற்றால சாரில் நம்ம வீட்டுக்கு வந்து கொண்டு வர போகிறோம். அதாவது Misting Cooling System அப்படிங்கிற ஒரு மெத்தட் வந்து இருக்குது. இதை வந்து ரெண்டு ஸ்டெப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். அந்த ரெண்டுமே நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இந்த ஸ்டெப்பை நம்ம ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ரேம் வந்து நம்ம ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபஸ்ட் ரெடி பண்ணிக்கிடுவோம். அதுக்காண்டி ஒரு லென்த் ஸ்கொயர் பைப் வந்து எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நமக்கு ஆறு அடி நீளத்தில் ரெண்டு பீஸ் வந்து தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி அளந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்ததாக மூணு அடி நீளத்தில் ஒரு ஸ்கொயர் பைப் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம ஆறு அடி நீளத்தில் கட் பண்ணி எடுத்த ஸ்கொயர் பைப்பை கூட அரேஞ்ச் பண்ணி வெல்ட் அடிக்க போகிறோம். அது எப்படி நான் அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே வெல்ட் அடிச்சுக்குவோம். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த பாஸ் ஷேப்பு பிரேமை அப்படியே ஸ்டாண்டப்பாக நிமித்திட்டு அப்படியே ஸ்டாண்டப்பாக நிற்கிற மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதுக்காண்டி ரெண்டு அடி நீளத்தில் ரெண்டு ஸ்கொயர் பைப் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது ரெண்டே ரெண்டு காலில் இந்த மாதிரி வச்சு வெல்ட் அடிச்சுக்குவோம். அவ்வளோதாங்க, நமக்கு பிரேமில் வேலை வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது அந்த Misting Cooling System ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கிட்டு வந்து ஆன்லைனில் இருந்துச்சு. அதை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கிறேன். இதை பிரித்து உள்ளே என்னென்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இந்த திங்ஸ்லாம் தான் இதுக்குள்ளே வந்து கொடுத்துருக்குறாங்க. இது என்னென்ன அப்படிங்கிறத வந்து ஒன்று ஒன்று அசம்பிள் பண்ணும்போது பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு காலஞ்சு ஓஸ் வந்து ஒரு ரோல் கொடுத்துருக்குறாங்க. இதை பிரித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த ஓஸோட ஒரு எண்டில் வாட்டர் லீக் ஆகாமல் அப்படி அடைக்க போகிறோம். அதுக்காண்டி கட்டரை யூஸ் பண்ணி நச்சு அப்படியே மடித்து கேபிள் டையை வந்து போட்டுக்கிட்டு இப்படி பண்ணும்போது நமக்கு வாட்டர் வந்து இத்தி கூட லீக் ஆகாது. இப்போ ஓஸில் லாக் பண்ண எண்டை வந்து பிரேமோட இந்த கார்னரில் வச்சு ஃபஸ்ட்டு ஒரு கேபிள் டையை வந்து போட்டுக்கிட்டு, அடுத்து இப்போ கேபிள் டை போட்டதுலேருந்து ஒரு அடி கேபிள் அடுத்த கேபிள் டை வந்து போட போகிறோம். இதே மாதிரி ஒரு அடி கேபிளில் தான் நெட்டும் கேபிள் டை வந்து அடிக்க போகிறோம். ஓகே, இந்த கார்னரோட ஓஸை அப்படியே கீழே எடுத்துக்கொண்டே கீழே ஒரு கேபிள் டை வந்து போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் சென்டரில் ஒரே ஒரு கேபிள் டை போட்டால் மட்டும் போதும். இப்போ ஓஸை எப்படி அந்த பிரேமில் செட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ இந்த ஒரு அடி கேப்பு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதோட சென்டர்லாம் கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் இந்த இடத்துக்கு நேரம் ஒரு கட்டை வந்து போட்டுருவோம். ஓகே, எப்படி கட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதே மாதிரி இந்த இடத்துல ஒன்று, அவ்வளோதாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ஒன்று. அடுத்து கால் இன்ச்சு டீ சைனிங் வந்து ஒரு அஞ்சு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு இப்போ மூணு மட்டும் போதும். மூணு டீ சைனிங் எடுத்தோம்ல, அதே போல் நம்ம இங்கே மூணு இடத்துல வந்து கட் பண்ணியிருக்கிறோம். அந்த மூணு இடத்துல இப்போ வந்து கனெக்ட் பண்ணி மாட்ட போகிறோம். அடுத்து மூணு நாசில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம மாட்டின டீ ஜாயினிங்கில் ஒரு எண்டு மட்டும் க்ளோஸ் ஆகாமல் இருக்கும். அந்த இடத்துல இதை வந்து மாட்டிக்குவோம். அடுத்து இந்த மாதிரி ஒரு பார்ட் ஒன்று, இந்த மாதிரி ஒரு பார்ட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இது ரெண்டையும் ஒன்றா வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம அந்த க்ரீன் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இதை கீழே இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இதை உள்ளே விட்டால் போதும். அவ்வளோதாங்க, லாக் ஆயிடுச்சு. இப்போ ஓஸோட இன்னொரு எண்டு இருக்குல்ல, அதை வந்து நம்ம இப்போ கனெக்ட் பண்ண இந்த பார்ட்டோட எண்டில் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஓகே, அவ்வளோதாங்க. நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் கிட்டத்தட்ட ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த பார்ட்டை கொண்டு டேப்பில் கனெக்ட் பண்ணாலே போதும், நமக்கு இந்த இடத்துல வந்து மலைச்சாரல் போல் அழகாக பொழிய ஆரம்பிச்சிடும். பட் இருந்தாலும் அதுலேயுமே சின்ன ப்ராப்ளம் வந்து இருக்குது. அதாவது என்னென்னா, வாட்டர் சர்க்குலேஷன் வந்து கொஞ்சம் ப்ரெஷராக இருந்தால் தான் இதில் வந்து ப்ராப்பராக வந்து ரன் ஆகும். அதுக்கு நம்ம வீட்டு மாடியில் வந்து ஒரு சிண்டெக்ஸ் இருந்தாலே போதும், கீழே உள்ள டேப்பில் வந்து ப்ரெஷரான வாட்டர் தான் வந்து வரும். ஆனால் நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சிண்டெக்ஸ்லாம் வந்து கிடையாது. அதனால் இதை கொண்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு வாட்டர் பம்பில் தான் இப்போ நான் கனெக்ட் பண்ண போகிறேன். நம்மக்கிட்ட ஆதி காலத்தில் உள்ள ஒரு வாட்டர் பம்பு வந்து இருக்குது. இதில் தான் இப்போ கனெக்ட் பண்ண போகிறேன். இது அந்த இடத்துக்கு நேரம் இப்படியே மாட்டிட்டு இந்த இடத்துல லாக் மாதிரி கொடுத்துருக்காங்களே, இதை சுற்றினாலே போதும், லாக் ஆயிரும்.
இப்போ சுவிட்சை வந்து ஆன் பண்ண போகிறேன். சும்மா மலைச்சாரல் போல் சல சல சலன்னு அந்த பைப்லேருந்து ஊற்ற போகுதுங்க. ஆன் பண்ணிடுவோமா? அவ்வளோதாங்க. இப்போ தான் மோட்டர் என்ன ஆகுது? லைட்டாக வந்துருச்சுங்க. கேமரா தெரியுதா? வாவ், கண்ணுக்கே தெரியல, அப்படியே பனி காற்று போல் சீருதுங்க. நான் ஆதி காலத்தில் உள்ள மோட்டர்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் வந்து தூசி எக்கச்சக்கமாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம மோட்டரை ஆன் பண்ணோன்னுமே இந்த நாசில் ஃபுல்லாக வந்து அடைச்சிருச்சு. இப்போ ரிட்டன் இது எல்லாத்தையும் கலட்டி க்ளீன் பண்ணோம். அப்பா இப்போ சூப்பராக அடிக்குதுங்க. அழகாக மலைச்சாரல் போல் பொழியுது. இந்த இடத்துல நிற்கிற ஃபீல் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து நான் சொல்லணும் அப்படின்னு கிடையாது. எக்கச்சக்கமான மலைச்சாரல் வந்து நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க, அதே ஃபீல் தாங்க. அதுவும் இந்த வெயிலுக்கு சும்மா குளு குளுன்னு அந்த மலைச்சாரல் அடிக்கிற போல் இருக்குது. இதை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுற இடத்துல வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பயங்கரமாக இருக்குங்க. அதாவது என்னென்னா, நம்ம மாடிக்கு மேலே செட்டு வந்து போட்டுருந்தோம்னா அந்த இடத்துல, அப்படி இல்லாட்டா இந்த மாதிரி இடத்துல வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா, இந்த கடையெல்லாம் இருக்குல்ல, அந்த என்ட்ரன்ஸில் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா வர்ற கஸ்டமர் வந்து இந்த வழியாக அப்படி வெளில வரும்போது அந்த ஃபீலை வந்து உணரலாம். நல்லாயிருக்கு. ஆல்ரெடி சின்ன சின்ன துளியாக தான் விழுந்துக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஏரோப்ளேன் வச்சு அப்படியே அடிக்க போகிறேன். அந்த துளியெல்லாம் பறக்கும்ல, பார்க்க நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓ, வேற லெவலுக்கு இங்கே பாருங்க, ஏதோ ஏர் கூலரில் இந்த மாதிரி ஒரு ஃபீல், பயங்கர கூலாக இருக்கு அப்போ. ஆனால் நம்ம இந்த மெத்தேட் வந்து வீட்டுக்குள்ளே வந்து யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் பெரிய ப்ராப்ளமாக தான் இருக்குது. காற்றடிக்குன்னு நினைக்கிறேங்க. என் பக்கம் சாரல் வந்து வருது. இந்த சாரல்லாம் இருக்குல்ல, அது கீழே பட பட அப்படியே ஈரமாயிடுது. அதனால அது வந்து வீட்டுக்குள்ள வந்து யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு பொதுவான இடம், அப்படி இல்லாட்டா மாடிக்கு மேலே வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் நான் சொன்ன மாதிரி அந்த கடை வாசல் இருக்குல்ல, அந்த இடத்துல வச்சோம்னா அந்த என்ட்ரன்ஸில் போயிட்டு வர அளவு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ தான் கரெக்டாக என் பக்கம் அந்த காற்று அடிக்குதுன்னு நினைக்கிறேன். எல்லா சாரலும் என் மேலே படுது. ஓகே, இப்போ செகண்ட் ஸ்டெப் வந்து நம்ம அந்த ஃபேனில் தான் ட்ரை பண்ண போகிறோம். நார்மலாக நமக்கு அந்த சாரல் வரும்போதே கூலிங்காக தான் இருந்துச்சு. அதை அந்த ஃபேன்லேருந்து வர ஏர் கூட சேர்த்தோம்னா இன்னும் பார்க்க நல்லாயிருக்கும். அதான் ட்ரை பண்ண போகிறோம். இப்போ இந்த ஃபேனோட கவரோட ரவுண்ட் அளவு இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி அந்த ஓசை வந்து கட் பண்ணி அந்த நாசில வந்து ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே மாட்டிட்டோம். வேறு ஒன்றும் கிடையாது, நம்ம பண்ண அதே ஸ்டெப்பு தான். அதை வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ இதை இந்த ஃபேனோட அந்த கவரில் வச்சுட்டு கேபிள் டையை யூஸ் பண்ணி அடிக்க போகிறோம். இப்போ நமக்கு மூணு நாசில் ஒரே மாதிரி ஃப்ரண்ட் சைடில் இருக்கிற மாதிரி அக்சஸ் பண்ணிக்கிடுவோம். ஓகே, ஃபைனலாக வாட்டர் பம்புலேருந்து ஒரு ஓசை வந்து இப்போ இதில் கனெக்ட் பண்ண போகிறோம். அவ்வளோதாங்க, நமக்கு ஃபேன்லேயும் கம்ப்ளீட்டாக ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஃபேனை தான் ஆன் பண்ண போகிறோம். ஓகே, ஃபேன் ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் வாட்டர் பம்ப் ஆன் பண்ணோம்னா கரெக்டாக நமக்கு வந்து அந்த சாரல் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பம்பை வந்து ஆன் பண்ணிடுவோம். ரன் ஆயிடுச்சா? வாவ், சரியான குளிருக்க, என்ன சொல்கிறேன்னு தெரியல. சிலு சிலு சிலு.
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா.
இந்த இதுலேருந்து வர்ற அந்த சாரல் வந்து இப்போ கண்ணுக்கே தெரியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அந்த கேமரா தெரியாது அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு கண்ணு கூட தெரியுது. பயங்கரமாக அந்த துளியை வந்து பிரித்து விடுதுங்க. லைட்டாக நமக்கு வாட்டர் வந்து லீக் ஆகுது, அந்த சொட்டு சொட்டா கீழே விழுகுது. என்ன ரீசன் தெரில. ஓ, அந்த துளி வந்து அந்த கம்பியில் பட பட அது சொட்டாகி கீழே டப்பு விழுந்துக்கிட்டு இருக்குங்க. அது பெரிய மேட்ரு கிடையாது. ஃபேனில் வந்து படலை, அந்த பக்கம் கரெக்டாக வந்து அந்த டேபிளில் மட்டும் தான் படுது. கிட்ட போய் பேசினா வாய்ஸ் மாறுதுல. அது சின்ன புள்ள, அது மாதிரி நிறையா ட்ரை பண்ணியிருக்கோம். ஹலோ ஹலோ, கிட்ட போனேன்னா பேச நல்லா நனைஞ்சிருச்சு. நமக்கு இது வரைக்குமே அந்த சாரல் கரெக்டாக இருக்குது. இந்த டிஸ்டன்ஸில் இருந்தோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கிட்ட போனால் கொஞ்சம் பேச நனையுது. இங்கே கரெக்டான அந்த ஃபீலை வந்து உணர முடியுது. கொஞ்சம் நேரத்தில் அந்த குளிர்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கிடைக்குதுங்க இந்த வெயில் டயத்துலையுமே. குற்றால சாரில் வந்து நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்தாச்சு. ஆ, ரியலாக சொல்கிறேன், இந்த வெயில் டயத்தில் குற்றால சாரில் நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்த மாதிரி தான் இருக்குது. அதை நான் சொல்கிறதோட இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அப்படியே இந்த இடத்துல ஒரு சேரை போட்டு உட்காந்துடலாம் அப்படின்னு தோணுதுங்க. நீங்கள் சொல்லுவீங்க இதுலேருந்து வர்ற தண்ணியெல்லாம் நம்ம நனைஞ்சிரும், அதுக்கப்புறம் அந்த ஃபேன் நனையும் சொல்லிட்டு. கண்டிப்பாக நனைய தான் செய்யும். பட் இருந்தாலும் அதோட இந்த இதுலேருந்து வர அந்த சாரல் ஃபீல் இருக்கே, அதெல்லாம் போய்த்து போதுங்க. நனைஞ்சாலும் பரவாயில்ல, செமையாக இருக்குது இந்த அடிக்கிற வெயிலுக்கு. ரியலாக சேரை போட்டுக்கே உட்காந்தாச்சுங்க. அந்த சாரல் வந்து சின்ன சின்னமாக அழகாக வருதுங்க. நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அப்பா, நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா தான் அந்த ஃபீல் வந்து தெரியும். ஏருக்குள்ள அதாவது மண்ணாகுது போங்க. மதியம் மதியம் இந்த மாதிரி ட்ரை பண்ணால் போதும்.
இளங்காத்து வீசுதே.
இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த சாரல் போகுது அப்படின்னு. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி இங்கே பார்த்து தெரியும்னு நினைக்கிறேன். அது லைட் லைட்டாக அந்த ஒயிட்டாக தெரியுது பாருங்கள், அது ஃபுல்லாகவே அந்த சாரல் தான். இதுக்கு அங்கிட்டு கண்ணுக்கு தெரியாத மாதிரி வருது. எனக்கு நல்லா தெரியுது, பட் கேமரா எந்த அளவுக்கு தெரியுது அப்படின்னு தெரியல. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதை வந்து வீட்டுக்குள்ள வந்து யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா தண்ணி அதை நமக்கு சாரலாக மாற்றி கொடுக்குது. வீட்டுக்குள்ள வச்சா வீடு நனைஞ்சிரும். ரொம்ப கிட்ட கிட்ட வந்தோம்னா பேச நல்லா நனையா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் கிட்ட போனால் ஒரு குளிர்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. பயங்கரமான கூலிங்காக இருக்குது. தம்பி எப்படியா இருக்கு குளிர்? சூப்பராக இருக்கா? நமக்கு ஃபேன்லேருந்து வர காற்றோட ரியலாக அந்த வெளில உட்காந்துருக்கிறோமா, அங்கேருந்து காற்று அடிக்குதா, அது இன்னமும் நமக்கு வந்து அந்த சாரில் வந்து பிரித்து கொடுக்குதுங்க. ஓகே ஸ்குவாட், பார்த்துருந்துருப்பீங்க நம்ம செஞ்ச ரெண்டு மெத்தடில் எது நல்லா இருந்துச்சு, உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற ரெண்டுமே கமெண்ட்ல வந்து தட்டி விட்டுருங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் இதே மாதிரி வேறு எதுவும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமா அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.